Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதே மாதிரி ஃபஸ்ட்டு மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, ராசியா நிறம் நீலம், உற்சாகத்தும் உற்சாகம் பிறக்கும் நாளாகும். அதே மாதிரி விருந்தினர்கள் வரக்கூடிய நாளாகவும் இருக்குது. விருந்தினர்களுடைய உபசரிப்புகளில் மதி உயரக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி மதிப்பு உயரக்கூடிய நாளாக இருக்கும். விருந்தினர்களுக்கான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். மனதில் உள்ள உற்சாகம் பிறக்கக்கூடிய நாளாகும். பெட்ரோல் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். பூமி மனை வாங்கக்கூடிய சூழல் உருவாகக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து சூழ்நிலைக்கு ஏற்பபடி நீங்கள் மாற்றத்தை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அனுகூலமான நாளாகவும். அதே மாதிரி இன்றைய நாள் மிகச்சிறந்த அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. உத்தியோகத்தில் புதிய பணிக்கான பொறுப்புகளை உங்களுக்கு தரப்படக்கூடிய நாட்களாக வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சமூக பணிகளில் அதிக மதிப்பும் மரியாதையும் உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவலைகளை மறந்து வாழக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. உறவினருடைய வருவ வருகையால் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா மேற் தென்மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சு ப்ளஸ் ஏழு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு, சரிங்களா? நம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும் ஆதரவு மேம்படும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி புதுமையான ஒரு நாளாகும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை குறையறக்கான வாய்ப்பு இருக்கும். உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சிகரமான செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். கவனமான பேச்சுக்கள் ஆதரவு ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. மதிப்பு மரியாதையும் உயரக்கூடிய நாளாக இருக்குது. பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கான வாய்ப்பு இருக்கும். சக ஊழியருடைய எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். சில மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடந்திருக்கும். புதிய கண்ணோட்டங்கள் பிறக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எட்டு ப்ளஸ் மூணு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வந்து நீல நிறம், சரிங்களா? வேறுபாடுகள் விலகும் நாளாகும். சந்திப்புகள் பிறக்கும் நாளாகும். ஆர்வங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி தம்பதி இருந்த கருத்து தம்பதிகளுக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இழுபறிகள் சில பணிகள் முடிப்பு சிறந்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த மகிழ்ச்சிகள் செய்திகள் வந்து சேரக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி மகான்களின் சந்திப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதே மாதிரி உயர்கல்வி சம்மந்தமான பேச்சுக்களில் கொஞ்சம் அதிக ஆர்வம் கிடைக்கும். அதே மாதிரி ஆன்மீக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கவனமாக செயல்படக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா தெற்கு, ராசியான நிறம் வந்து நீல நிறம். அதே மாதிரி உங்களுக்கு ஆறு ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஆறு ப்ளஸ் ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நிறம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் பச்சை நிறம், சரிங்களா? வாய்ப்புகள் அமையும் நாளாகவும் விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகவும் முடிவுகள் கவனமாக செயல்பட எடுக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி நிறைந்த குறைகள் பற்றி புரிந்து கொள்வதற்கு நிறை குறைகளை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும் அதே மாதிரி மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை நடை இருந்தது உங்களுக்கு விலகிறக்கான வாய்ப்பு இருக்குது. சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையறக்கும் வாய்ப்பு இருக்குது. எதிலும் விவேகத்தோடு செயல்படுறது சிறப்பாக இருக்கும். முயற்சிகள் மாறுபட்ட அனுபவங்கள் உண்டாகும் உண்டான நாளாகும். வியாபாரத்தில் நிதானத்தோடு செயல்படக்கூடிய நாளாகும். பணிகள் சார்ந்த அவசர முடிவுகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. சின்ன சின்ன டிராபேக் இருந்தாலும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. இன்றைய நாள் அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்காமல் இருக்கிறது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் இன்றைக்கி நீங்கள் வராதிங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏழு ப்ளஸ் அஞ்சு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் பச்சை நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி தென்மேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சரிங்களா? அதே மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகும். மாற்றங்கள் விலகும் நாளாகும். சுப காரியங்கள் கைகூடும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகும். வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். புதிய நண்பர்கள் அறிமுகம் ஏற்படக்கூடிய நாளாகும். மனதளவில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும் நாளாகும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி பலம் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். பலவீனங்கள் உணரக்கூடிய நாளாகவும் இருக்குது. சுய காரியங்கள் சிந்தனை சிந்தித்து சிந்தனை சிந்தித்து செயல்படக்கூடிய காரியங்கள் கைகூடி வரும். அதாவது நீங்கள் சுயமாக சிந்தித்து செயல்படக்கூடிய காரியங்கள் இன்று உங்களுக்கு கைகூடி வரும். சரிங்களா? அவசரமாக சொல்லும் போது அப்படி இருந்துச்சு. அதே மாதிரி உயர் நிலை பதவிகளுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளிர் மஞ்சள் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நாலு ஏழுங்கிறதும் உங்களுக்கு சூப்பரான ஒரு நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் அடர் சிவப்பு. சரிங்களா? வரவுகள் உண்டான நாளாகும். தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வரவுகள் கிடைக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி வாய்ப்புகளும் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு உங்களுக்கு வரவு தான், கிள செலவெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி எதிர்பார்த்த சில வரவுகள் உண்டான நாளாகும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு மேம்படுறதுக்கும் மனதில் மகிழ்ச்சி தரமான செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒப்பந்த பணி மூலமாக லாபங்கள் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மேம்பாடு உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். முயற்சிகள் உண்டான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி சஞ்சலங்கள் மறையும் நாளாகும். மேன்மை உண்டான நாளாக கண்டிப்பாக இருக்குது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு அடர் சிவப்புங்கிறது தான் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி மூணு ப்ளஸ் ஒன்பது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடமேற்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? தாமதங்கள் விலகும் நாளாகும். முயற்சிகள் கைகூடும் நாளாகும். கவனமாக கவனம் பிறக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு முயற்சிகளில் இருந்த தாமதங்கள் விலகிறதுக்கான வாய்ப்புகளும், குழந்தைகளுடைய உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரம் இடமாற்ற முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய நாளாகும். அக்கம் பக்கம் இருப்பவருடைய ஆதரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி வலுவான பணி சுமைகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி சூட்சமங்களை அறிந்து செயல்படக்கூடிய நாளாக இருக்கும். புதுமையான கனவுகள் உருவாகக்கூடிய நாளாகவும், போட்டிகள் நிறைந்த நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு சவாலான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடமேற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏழு நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு அடர் நீலம். சரிங்களா? தடைகள் நீங்கும் நாளாகும். அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி நினைத்த காரியத்தை சிறு சிறு தடைகளோடு செய்து முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சின்ன சின்ன தடைகள்லாம் கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி தான் செஞ்சாகணும், வேறு வழி இல்லை. அதே மாதிரி உறவின் இடத்துல பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் கைகூடி நாளாக வரக்கூடிய நாளாகும். பயணங்கள் புதிய அனுபவங்கள் மேற்படும் மேம்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வசதிகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் முதலீடுகள் உயரும். உத்தியோகத்தில் இருந்த சில சில குளறுபடிகள் உங்களுக்கு சரி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கும். சில பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாளாகும். அனுகூலமான ஒரு நாளாகும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாள் நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா மேற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா அடர் நீலம். அதே மாதிரி உங்களுக்கு எட்டு ப்ளஸ் நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி தெ மேற்கு, ராசியான நிறம் வந்து மேற்கு, மாசிய ராசியான க திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறம் சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி கவனம் வேண்டும். மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். உடன் பிறந்தவருடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசு சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் உயரும், செல்வாக்கு உயரக்கூடிய நாளாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். உயர்வு அதிகரிக்கக்கூடிய நாளாகும். பொறுப்புகள் தேவைப்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி மனதில் உள்ள புதிய நம்பிக்கைகள் பிறக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி பழைய பிரச்சனைகள் குறையறக்கான ஏதாவது பிரச்சனை இருந்தால் குறையறக்கான வாய்ப்பு இருக்குது. ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகும். பக்தி நிறைந்த நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு அப்படிங்கிறது உங்களுக்கு. அதே மாதிரி ஆறு ப்ளஸ் மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? கவனம் குறைவாக கவனம் குறைவாக இருக்க வேண்டாம் இருக் கவனங்கள் குறையக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதாவது உங்களுக்கு கவன இன்மை இல்லாமல் இருக்கிற மறதி அதிகரிக்கிறதுக்கான நாளாக இருக்குது. அதே மாதிரி உதவிகள் சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. வாய்ப்புகள் சாதகமாக ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். மனதளவில் இருந்த கவலைகள் குறையிறதுக்கான வாய்ப்பு, குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உருவாக இருக்கும். தேவையற்ற பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கிறதுக்கான சாதகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து செயல்படுவீர்கள். அதே மாதிரி வெளி உலக வெளி உலக பட்டா வட்டார பழக்க வழக்கத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அலுவலக அலுவலகத்தில் புதிய வாய்ப்புகள் உண்டான நாளாகும். குழப்பங்கள் நிறைந்த நாளாகவும் இருக்குது. இவ்வளோ நுணுக்கமாக தமிழ் படித்தா அப்படி தான் இருக்கும். ம் சரி, ஓகே. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? எழுதும் போது எழுதிட்டோம், அதை படிக்கும்போது கடை கடன்னு எழுத முடியும். அதே மாதிரி வந்து இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பது எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு. ராசியா நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளம் நீலம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த கும்பராசியை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கும்பராசி கொஞ்சம் அபூர்வமான ராசிங்க, ரொம்ப வித்தியாசமான ஒரு ராசி. அவங்க கும்பராசியில் பிறந்த பிறந்த ஒரு நட்சத்திரத்துக்காரவங்களாக இருக்கட்டும், கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களாக இருக்கட்டும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டைப்பு. சரிங்களா? நீங்கள் வந்து ரொம்ப பொறுமைசாலி கூட. அவங்க வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் லேசாக எடுத்துக்காதீங்க. அதில் நிறைய ஆயிரம் அர்த்தங்கள் ஒளி ஒளிஞ்சிருக்கும், ஆயிரம் விஷயங்கள் புதஞ்சிருக்கும். ஆனால் அதை அசால்ட்டாக சொல்லிடுவாங்க. ஆனால் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறத பின்னாடி யோசிக்கணும். ஏன்னா மெயினாக வந்து கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி பதினொன்றாம் இடம் இல்லையா? பதினொன்றாம் இடம் வந்து உயர்வான ஒரு ஸ்தானம், உபசய ஸ்தானம் இல்லையா? ரெண்டாம் இடமும் அதே மாதிரி பதினொன்றாம் இடமும் உபஜய ஸ்தானம் இல்லையா? அப்படி இருக்கப்போ காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம் இல்லையா? காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம்ங்கிறது ரொம்ப உயர்வான ஒரு ஸ்தானம் தான் இல்லையா? லாபஸ்தானமும் கூட. அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு ராசிக்காரவங்க அது அது வந்து அந்த லக்கணம், அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் பொறுத்த மாதிரி மாறி வரும். ஆனால் காலபுருஷனுக்கே அவங்க வந்து யார் அப்படின்னு கேட்டால் கும்பராசி வந்து பதினொன்றாம் இடம் உபஜயஸ்தானம் இல்லையா? அப்போ அந்த ராசிக்காரவங்களுக்கு மிகச்சிறப்பான விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. தனி சிறப்பு மிக்க குணங்கள்னு நிறைய ஒரு பட்டியலிடலாம், அந்த அளவுக்கு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் இளம் நீலம். அதே மாதிரி தயக்கங்கள் நீங்கும் நாளாகும், ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாகும், மதிப்பு உயரும் நாளாகும். சரிங்களா? ஏன்னா நாம் படிக்கிறப்ப படிச்சுட்டே இருப்போம். ஆனால் ஒரு சில கட்டங்களில் வந்து ஒவ்வொரு ராசியுடைய சிறப்பை பற்றி பார்க்கும்போது கும்பராசியுடைய சிறப்பு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதனால் என்னுடைய ராசி கும்பராசி கிடையாது, அதனால் சொல்கிறேன். வேறு ராசி ரொம்ப தனி சிறப்பு மிக்க ஒரு ராசியாக இருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு மனதில் இருந்த சில தயக்கங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும், கருத்து வேறுபாடுகள் உண்டான நாளாகும், மதிப்பு உயரும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வியாபார நிமித்தமான ஆலோசனை கிடைக்கக்கூடிய நாளாகும். அதே வந்து சில அணுகுமுறைகளை சில அணுகுமுறைகளை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். குழந்தைகளுக்கு ஏற்பட்ட எண்ணங்களை புரிந்து கொள்வது நல்லது. அதே மாதிரி விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகும், மதிப்பு உயரும் நாளாகும், செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் வந்து இளம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி ஏழு நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து சந்தன நிறம். சரிங்களா? அதே மாதிரி அனுசரித்து செல்வது நல்லது. பொருட்கள் மீது கவனம் தேவை. மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். நிதானத்தோடு பயணிக்கக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி சகோதர வழியில் அனுசரித்து செல்வது நடந்து கொள்வது நல்லது. திடீர் செலவுகள் மூலமாக நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதிலும் கவனம் தேவை. எதிர்பார்த்த சில பயணங்கள் சிலருக்கு ஏற்படக்கூடிய நாளாகும். உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சந்தனம். அதே மாதிரி மூணாம் நம்பர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பரும் இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.